விஜே manimegalai மற்றும் விஜே priyankadeshpande இவங்களுடைய சண்டை ஆரம்பித்ததுலேருந்து பழைய வீடியோஸ் எல்லாத்தையுமே ரசிகர்கள் சும்மா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அண்ட் அது மட்டும் இல்லை, நிறைய பேர் manimegalai அவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ manimegalaiயுடைய பழைய வீடியோஸ் எல்லாமே வந்து இப்போது சோஷியல் மீடியாவில் செம்மையாக பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் ஒரு வீடியோ தான் வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதாவது cook with comali season 2ன்னு நினைக்கிறேன். அதில் வந்துட்டு நம்ம மிரட்டல் நாயகி அப்படின்ற மாதிரி வந்து வெங்கடேஷ் பட் அவர்கள் manimegalai அவர்களுக்கு ஒரு அவார்ட் கொடுத்துருப்பாங்க. அதாவது கெட்டப்பில் வந்துட்டு எந்த ஒரு கெட்டப் கொடுத்தாலும் சும்மா மிரட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஆப்டாக வந்து அதை செய்வாங்க. அதுக்கு அவ்வளோ ஒரு எஃபர்ட் போடுவாங்க, டெடிகேஷனோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் பட் அவர்கள் manimegalai அவர்களுக்கு ஒரு அவார்ட் மாதிரி தருவாங்க. அதை வாங்கினோடனேவே manimegalai ரொம்பவே எமோஷ்னல் ஆயிட்டாங்க. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சது எல்லாமே ஆங்கரிங் மட்டும்தான். ஆங்கர் வந்து நான் நல்லாவே பண்ணுவேன், பல வருஷமாக நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். பட் ஆனால் இந்த ஒரு நிகழ்ச்சியில் புதுசாக நான் ஒரு கோமாளி ஒரு பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் ஒரு பெர்ஃபார்மராக நான் வந்து எனக்கு சுத்தமாக தெரியாமல் தான் இருந்தது. அதுவும் சீசன் 1லலாம் வந்து புகழ், கேபிஒய் பாலா இவங்கெல்லாம் சும்மா கலக்க போகுது யார் மூலயமா பல கவுண்டர் கொடுப்பாங்க, பல காமெடி வந்து சும்மா அடித்து தூக்கிட்டே இருப்பாங்க. நிறைய தடவை நான் வீட்டில் போய் ஹுசைன் கிட்ட வந்து நான் சொல்லி அழுதுருக்கேன், இந்த மாதிரி எனக்கு பெர்ஃபார்மராக வந்து என்னை வந்து ஏற்றுக்கல அப்படின்ற மாதிரி. அண்ட் ஆல்சோ ரசிகர்கள்கிட்டையும் மக்கள்கிட்டையும் வந்து எனக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்துச்சு. என்ன பண்ணுறாங்க இவங்க, இவங்கள போய் நீங்கள் வச்சுருக்கீங்களே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வந்தது. அதுக்காக நான் வந்து நிறையவே எஃபர்ட் போட்டேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, எனக்குன்னு ஒரு வேலை கொடுத்தா அதை வந்து நான் பர்ஃபெக்டாக பண்ணணும், கரெக்டாக நான் வந்து அதை முடிக்கணும் அப்படின்ட்டு நான் அதுலேயே வந்து நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன். ரொம்பவே ஃபோக்கஸ்டாக இருப்பேன். அதுதான் என்னுடைய ஹேபிட்டும் கூட. என்னுடைய மிகப்பெரிய சொத்தே ஹுசைன் மற்றும் என்னுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். இது ரெண்டுமே தான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய சொத்து. எதுக்காகவும் நான் என்னுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வந்து நான் விட்டவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் அந்த வீடியோலாம் இப்போ ஷேர் ஆகிட்டுருக்கு. உங்களுடைய ஹார்ட் ஒர்க், உங்களுடைய டெடிகேஷன், எஃபர்ட் எல்லாமே வந்து cook with comali ஒரு மிகப்பெரிய லெவலில் எடுத்து போச்சுட்ருக்கா. அதனால் நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுடைய திறமைக்கு நீங்கள் வேறு லெவலில் போவீங்க. இந்த நிகழ்ச்சினா இல்லை இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, நீங்கள் இல்லாத இந்த நிகழ்ச்சி இனிமேட்டு நாங்கள்லாம் பார்க்க மாட்டோன்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.